எனது இனிய தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAKSHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இன்றைய அன்றாட மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை இதனால் உணரலாம். திருவள்ளுவர் கருத்துக்கள் அழியா கருத்துக்கள், வாழ்க்கை வழிகாட்டி என்பதை இக்கால சமுதாயத்திற்கு உணர்த்தும் பொருட்டு இக்கதைகள் கருத்துக்கள் உள்ளன. இதனை நாம் படித்து உணர்ந்து மற்றவருக்கு சொல்ல வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தற்போது அவர் எழுதிய வெஃகாமை அதிகாரத்தில் 10ஆம் குறள், அதாவது இது இன்னைக்கு எப்படி 180ஆம் குறள். குறள் என்னவென்றால், விரலினும் எண்ணாது வெக்கின் விரல் ஈனும் வேண்டாமை எனும் செருக்கு. இதன் பொருள் என்னவென்றால், பின் விளைவுகளை எண்ணாமல் அடுத்தவர் பொருளை விரும்பி கவர்ந்தால் அது நமக்கு அழிவை கொடுக்கும். அதற்கு ஆசைப்படாத செல்வமோ வெற்றியை கொடுக்கும். கதையை பார்ப்போம். காந்திமதி அந்த பிரபல கோவில் அருகே அவளது இட்லி கடை. கடை எப்பொழுதும் பிஸி. வெள்ளிக்கிழமை என்பதால் கூட்டம் கோவிலில் அதிகம். கோவில் பிரசாதம் சாப்பிடுகிறார்களோ இல்லையோ, பக்தர்கள் நிறைய பேர் காந்திமதியின் சிம்பிள் ஹோட்டல் சுவைக்காமல் செல்ல மாட்டார்கள். உள்ள 2-3 டேபிளில் உட்கார இடம் கிடைக்காவிட்டால் கையேந்தி தட்டில் சாப்பிட்டு செல்வார்கள். விலை, சுவை, உபசரிப்பு அப்படி. அதாவது கோயில் வருபவர்கள் ஹோட்டலுக்காக வருகிறார்களா, சாமிக்காக வருகிறார்களா என்ற கேள்வி கூட, சந்தேக கேள்வி கூட இதில் உள்ளது என்று மக்கள் பேசிக் கொள்வார்கள். இத்தனைக்கும் 15 வயதில் ஆரம்பித்த இருந்து இட்லி, தோசை, புளி சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், வடை, பால் என இருந்து இப்போது 55 வயது முடியாத சூழலில் 2 வேலையாட்கள் போட்டதால் மசால் தோசை, பூரி, 2 வித பலகாரங்கள், வெஜிடபிள் பிரியாணி, காபி, டீ என ஐட்டம்கள் சேர்ந்துள்ளன. இதனால் இப்போது ஒருவர் கூட்டம் இன்னும் அதிகமாகிவிட்டது. கடையில் சாமி படம் இருக்க தம்பி ஈஸ்வரன் படம் பக்கத்தில் இருந்தது. அதை பார்த்து பெருமூச்சு விட்டார் காந்திமதி. தாய் தந்தை இல்லாத சூழலில் ஈஸ்வரனை வளர்த்து படிக்க வைத்து அவரும் நன்றாக படித்து முன்னேறி கார், பங்களா என வாழ்ந்தார். காந்திமதி மகிழ்ந்தார். காந்திமதி வளர்ந்து ஈஸ்வரனுக்கு திருமணம் செய்து வைக்க நினைத்தார். தான் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஈஸ்வரன் ரொம்ப ஆசைப்பட்டாலும் அவனது மனைவி செல்லம்மா காந்திமுடன் ஆன உறவை விரும்பவில்லை. காந்திமதிக்கு குடும்பம் இல்லாத சூழலில் ஹோட்டல் கடை வியாபாரமே அவருக்கு போதுமானதாக இருப்பதாக கூறி செல்லம்மா காந்திமதியின் உறவை தவிர்த்து விட்டாள். இடையே ஈஸ்வரன் குழந்தைகள் பிறந்தது. உடல்நலம் இல்லாத சமயத்திலும் காந்திமதி அந்த குடும்பத்துக்கு ஆசையாக அம்மாதிரி சமயங்கள் வந்து உதவிகள் செய்தார். அதற்கு செல்லம்மா ஏதாவது கொடுத்தாலும் மறுத்து விடுவார். ஈஸ்வரனும் அவனது மகள் மகன் அடிக்கடி ஹோட்டலுக்கு வந்து காந்திமதியின் ஹோட்டல் ஐட்டங்களை சுவைத்து வீட்டிற்கு பார்சல் எடுத்துக் கொள்வார்கள். தீபாவளி விசேஷம் என்றால் காந்திமதி குழந்தைகளுக்கு துணிமணி ஸ்வீட்ஸ் எல்லாம் எடுத்து தருவார். ஈஸ்வரன் பலமுறை ரகசியமாக கொடுக்கும் பணம் பொருள் எதையும் வாங்கிக் கொள்ள மாட்டார். பரம்பரை வீட்டில் வாழ்ந்த காந்திமதி செல்லம்மாவின் பேச்சால் அதையும் தன் காலத்திற்கு பிறகு தம்பி குழந்தைகளுக்கு என்று பதிவு செய்துவிட்டார். தனக்கு வேண்டும் என நேரடியாகவோ மறைமுகமாகவோ செல்லம்மாளிடம் எதையும் காந்திமதி அனுபவிக்கவில்லை. சர்க்கரை இரத்த கொதிப்பு என கஷ்டப்பட்ட தம்பி ஈஸ்வரன் 62 வயதில் இறந்துவிட செல்லம்மாள் குடும்பம் அனாதையானது. உறவு தெரிந்தவர் மற்றவர் பொறாமை உள்ளவர் செல்லம்மா குடும்பத்தை தொந்தரவு செய்ய முயன்ற போது காந்திமதி அரணாக இருந்து பார்த்து கொண்டார். சிலர் காந்திமதியை தம்மோடு சேர்த்துக் கொண்டு செல்லம்மாளை ஏமாற்ற பார்த்தனர். அவர்களை கண்டித்து காந்திமதி விரட்டிவிட்டார். கோயில் பக்கம் நிலமிருந்த தனக்காரர் பல நாள் காந்திமதியின் ஹோட்டல் செயல்பாடுகளை கண்காணித்து வந்தார். தன் நிலத்தில் பெரிய ஹோட்டல் கட்டி காந்திமதியை கஷ்டக்கூட்டாக சேர்த்துக் கொண்டார். இதனால் காந்திமதி உழைப்பு வெகுவாக குறைந்துவிட்டது. இந்த செயல்பாட்டால் நல்ல பெயரும் கிடைத்தது. வருவாயும் முன்பை விட அதிகமாக வந்தது. மக்கள் ஆதரவு பெருகியது. செல்லம்மாவுக்கும் உதவ செல்லம்மா தன் முந்தைய செயல்களுக்காக மிகவும் வருந்தினாள். வாழ்வு தொடர்ந்தது. இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நம் வாழ்வில் நம்மை அறியாமல் பல தியாகங்கள் செய்கிறோம். அதை பெறுபவர் அது தியாகங்கள் என்று புரிந்து கொள்ளாமல் அனுபவிக்கிறார். ஆனால் பல சமயங்களில் இந்த தியாகங்கள் எதிர்காலத்தில் மதிக்கப்படுவதில்லை. இது கண்கூடு. ஆனால் இந்த மாதிரி தொடர்ந்து தியாகம் செய்து மற்றவர்களை நினைந்து வாழ்பவர்கள் வாழ்க்கை எப்பொழுதும் அடிப்படையில் நல்ல முறையில் உள்ளதை நாம் காணலாம். ஒரு சில சமயங்களில் இந்த மாதிரி தியாகங்கள் கூட சில தோல்விகளை அடையலாம். ஆனால் நிச்சயமாக செல்வம் என்று நினைக்காமல், பணம் என்று நினைக்காமல், அடிப்படை வாழ்வு அமைதியான வாழ்வு என்று நினைத்தால் இம்மாதிரி குணமுள்ளவர்கள் நல்லபடி வாழ்பவர்களை நாம் தற்போதும் பார்க்கலாம். இது சமுதாயத்திற்கு இந்த மாதிரி வாழ்க்கை தேவையானது. அப்பொழுது சமுதாயம் சிறப்பாக இருக்கும். யாவரும் வாழ்வில் அமைதியாகவும் வளமையாகவும் ஒருவரை ஒருத்தர் பயன்படுத்தி வாழ முடியும் என்பது இதன் உள் கருத்து. இதனுடைய பயன்பாட்டை வள்ளுவர் அக்காலத்தில் உணர்ந்து இக்குறளில் சொல்லி வலியுறுத்துகிறார். நாம் சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு கதையுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் உங்களை மீண்டும் சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்தும் படங்களும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையில் உள்ள படங்கள் வலைத்தள படத்தில் எடுத்தது. அதற்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்து கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் என்றால் தமிழ் மேலும் வளர்ந்து யாவரும் நல்வாழ் வாழ்ந்த வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.